வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்கள் பார்க்கலாம். இன்று 6ஆம் தேதி ஜூலை மாதம் 2025. இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் காலையில் சூரிய உதயம் தொடங்கும் பொழுது துலாம் ராசியில் விசாக நட்சத்திரத்தில் இருக்கிறார். மாலை மணி 4:03 வரை துலாம் ராசியிலும் அதற்கு பிறகு விருச்சிக ராசிக்கு சந்திரன் மாற்றம் அடைய இருக்கிறார். இதுதான் கிரகநிலை. இன்றைய பணி நாளுக்கான ஒரு நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம், ஆனால் ராசி மாற்றம் இருக்கிறது. மேஷ ராசிக்கு 4:03 மாலையிலிருந்து சந்திராஷ்டமமாக இருக்கிறது. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குடைய பலன்களை இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு மாலை வரை ஓரளவிற்கு சந்திர பலம் நன்றாகவே இருக்கிறதுன்னு சொல்லலாம். தொழில் லாபமும் நன்றாக இருக்கக்கூடிய நிலை, வருமானம் உயரும், ஒரு நல்ல ஒரு நிலையாக இருக்கும். ஆனாலும் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் எடுத்துக்கொள்வது. இவர்களுக்கு 7, 8 சந்திரன் செல்வது பொருளாதாரத்திற்கு சிறப்பான நிலையும், ஒவ்வொரு மாதமும் 6, 7, 8 சந்திரன் செல்லும் பொழுது ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது எல்லோருக்குமே ஒரு பொருத்தமான நிலையாக இருக்கும். மேஷத்திற்கும் இது ரொம்ப பொருத்தமான நிலையாக இருக்கும். ஏனென்றால் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புத்தியில் இருக்கக்கூடிய நிலைக்கு இவங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவுடன் இணைந்திருப்பதனால் மூட் ஸ்விங்ஸ் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உணவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சியாக இருந்தாலும் விரயஸ்தானத்தில் உள்ள சனி கிரகம் நேரடி பார்வையாக பார்க்கிறார். ஸோ குடும்ப வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, ஓரளவிற்கு அமைதியாக பொறுமையாக இருக்க பழகுவது இன்னும் அடுத்த 3 நாட்களுக்கு இவர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ராசிநாதன் ஆட்சியாக இருக்கிறார். ஆனாலும் இந்த சனியுடைய பார்வை இவர்களுடைய ராசிநாதனாக இருப்பதற்கு கிடைக்கக்கூடிய நிலை பணிக்குடைய 6ஆம் வீட்டிற்குடைய ஒரு கிரகமாக வரக்கூடிய சுக்கிரனையும் சனி பார்ப்பது கண்டிப்பாக பணிச்சுமை அப்படிங்கிறது ஓய்வெடுக்கக்கூடிய நிலையை மீறி ஒரு கடுமையான பணிச்சுமையாக இருக்கலாம். ஓய்வெடுப்பதற்கு நேரம் இல்லாத நிலை அப்படின்னு கூட இருக்கலாம். ஆனால் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய பாசிட்டிவான நிலையாக இருக்கும். செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் பிரமாதமான ஏற்றம், தொழில் லாபமும் சிறப்பாக இருக்கும். ஆனால் வாக்கில் மட்டும் சிறிது கவனம் தேவை. ஆனி மாதம் முடியும் வரை உங்களை அறியாமல் கோப பேச்சு வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. முக்கியமாக குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே, குழந்தைகளிடையே பேச்சில் நிதானம் தேவை. அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுடைய ராசிநாதனும் பலமாகவே இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். இன்று மாலை 6 மணி இன்று மாலை 4:02 மேல் சந்திரன் 6ஆம் வீட்டில் செல்வது கண்டிப்பாக பணி ரீதியிலான ஒரு பெரிய உயர்வு இவர்களுக்கு ஏற்படலாம். பணி தொடர்பான நண்பர்களுக்கு நீண்ட நாள் காத்திருப்புக்கு ஒரு நல்ல பலன்களாக பணிக்கான ஒரு பாசிட்டிவான விஷயமாக நடக்கலாம். வருமானத்தை உயர்த்தக்கூடிய பணிக்கு ஒரு பாசிட்டிவ் சிக்னல் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் குடும்ப வாழ்வில் சற்று கவனம் தேவை. உணவினால் சில குழப்பங்கள் ஏற்படாமல் அவரவர்கள் வயதிற்கு ஏற்றாற் போல கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது ஒரு நல்ல நிலையாக இருக்கும். மற்றபடி இவங்களுக்கு நீண்ட நாள் முயற்சிகளுக்கு ஒரு வெற்றி ப்ராக்ரஸ்ல இருக்குன்னு சொல்லலாம். சிலருக்கு காதிற்கு கேட்காத நிலை இவங்களுக்கு இன்று அதிகபட்சமாக நல்ல நிலை பணி தொடர்பான நிலையாக ஏற்படும். நல்ல ஒரு நிலையாகவே இருக்கிறது. ஆனால் ஆரோக்கியத்திலும் திருமண வாழ்விலும் அவ்வப்பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசிநாதன் இன்று 4ஆம் வீட்டில் இருக்கிறார். குருவினுடைய நட்சத்திரம். பிரயாணங்கள் தொடர்பான சில முடிவுகள், பிரயாணங்கள் தொடர்பான சில நிலைகள் இவர்களுக்கு ஏற்படலாம். ஆனாலும் 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது கிரகம் திருமண வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு வெளிவட்டார சில நபர்களால், பெண்களால் சில குழப்பங்கள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பாக இது அமையும். வெளிவட்டாரத்தில் இருப்பவர்கள் உங்க குடும்பத்தில் எந்த இன்ஃப்ளூயன்ஸும் செய்யாத அளவிற்கு நீங்க பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஓரளவிற்கு நீங்க குடும்ப விஷயங்களை வெளியில் ஷேர் பண்ணாமல் இருப்பது மிகுந்த நல்ல பலன்களை கொடுக்கும். இதனால் உங்களுக்கு குடும்ப வாழ்வில் சில சலசலப்பு ஏற்படலாம். வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய, குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அந்த குடும்பஸ்தானத்திற்கு பாதகாதிபதி அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. இன்று மாலை 4 மணிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய நிலை. இது டிஃபால்ட்டாகவே சந்திரனுக்கு நீச்சபங்க ராஜயோகம். சந்திரன் நின்ற வீடு அடிப்படையில் அவர் முதலில் சில மணி நேரங்கள் தொல்லைகளை கொடுத்தாலும் அந்த 2 நாட்களுக்குள் முதலில் சில தாமதங்களையும் குழப்பங்களையும் கொடுத்து அவர் உடனடியாக அதற்குரிய பாசிட்டிவான ரெமடியும் கொடுப்பார் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல நிலை. மன மகிழ்ச்சி ஏற்படுவதற்கு திங்கள் கிழமை அடுத்த நாள் வரக்கூடிய நாட்களில் ஒரு மன நிம்மதி, மனதிற்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்குடைய பாதகாதிபதியான செவ்வாய் கேதுவுடன் இணைந்து ராசியிலே இருக்கிறார். ராசிநாதன் லாபஸ்தானத்தில் குருவுடன் இணைந்திருந்தாலும் இந்த குரு கிரகம் 5 குடையவராக 8 குடையவராக எப்பொழுது செயல்படுவார் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ மனதில் ஏற்படக்கூடிய முடிவுகளில் நிதானம், குழந்தைகளுடனான சில ரிலேஷன்ஷிப் வகையிலும் சற்று அனுசரித்து செல்ல வேண்டும். பூர்வீகம் தொடர்பான விஷயங்களிலும் சிறிது அதிக நிதானத்தோடு முடிவுகள் எடுப்பது நல்ல நிலை. மேலும் 12இல் இருக்கக்கூடிய புதன் கிரகமும் குடும்ப வாழ்வில் சில அனுசரிக்கக்கூடிய நிலையை காட்டுகிறது. உணவு, பேச்சு இதிலும் உங்களுக்கு அந்த 2ஆம் வீடு தொடர்பான நிலைக்கு சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையாகவே காட்டுகிறது. உங்களுக்கு 8இல் இருக்கக்கூடிய சனி கிரகம் அதிக அலைச்சல்களை கொடுக்கலாம். பணிச்சுமையினால் அசதி, சோர்வு, அயர்வு இதை மட்டும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். வேறு பிரச்சனைகள் பெரிதாக எதுவும் வராது அப்படின்னு நீங்க நம்பலாம். ஆனால் திருமண வாழ்வில் இருப்பவர்கள் மட்டும் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கொஞ்சம் அனுசரித்து செல்வது.
நீங்களும் குடும்ப வழக்கில் குடும்பத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வெளியில் ஷேர் பண்ணாமல் இருப்பது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கன்னிராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசிநாதன் பாசிட்டிவான ஒரு லாபஸ்தானத்தில் இருப்பது ஒரு நல்ல நிலை. இன்று சந்திரன் இவங்களுக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். மேஜராக காலை முதல் மாலை 4 மணி வரை இரண்டாம் வீட்டில் 11-2 கனெக்ஷன், அற்புதமான பொருளாதார ஏற்றம், தொழில் லாபமாக இருக்கலாம். ஆல்ரெடி பணிக்குடைய சனி கிரகம் ஆறுக்குடையவர் 8இல் ஒரு பிரமாதமான விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல நிலை. எல்லா கிரகங்களும் நல்ல நிலையில் இருந்தாலும் கடுமையான பணிச்சுமையாக இருக்கலாம். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் பெரிய காம்படிஷனாக இருக்கலாம். உள்ளுக்குள்ளேயே ஒரு நிறைய ஒரு கோல்டு வார் போன்ற நிலையாக இருக்கலாம். கொஞ்சம் சுதாரிப்பாக இருப்பது, யாரிடமும் நெருங்கி பழகாமல் சற்று விலகி இருந்து எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு 6இல் இருக்கக்கூடிய ராகுவிற்கும் 7இல் இருக்கக்கூடிய சனிக்கும் ஒரு பாதுகாப்பான நிலையை கொடுக்கும். ஆனாலும் பொருளாதார ரீதியிலான ஒரு நல்ல ஏற்றமான நிலையாகவே இருக்கிறது. குடும்ப வாழ்வை நீங்கள் கொஞ்சம் அக்கறையாக பார்த்து கொள்வது அடுத்து வரக்கூடிய சில காலங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு 10 குடைய சந்திரன் இரண்டாம் வீட்டில் இன்று மாலை தான் மாறுகிறார். அதுவரை ராசிக்குள்ளேயே இருக்கக்கூடிய சந்திரன் சில மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். பூர்வீகம் தொடர்பாக, குழந்தைகளுடைய வாழ்க்கையை நினைத்து தொழில் தொடர்பான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய நிலையில் என்ன முடிவு எடுக்கலாம், இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலையாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு அற்புதமான தெய்வ அனுகூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் வலுப்பெற்ற 2 கிரகங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கிறது. தந்தை வழி ஆதாயம் ஏற்படும். தந்தையாரால் உங்களுக்கு சில பேருக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. பணித்தொழிலில் நல்ல லாபமான நிலையாக இருக்கும். ஆனாலும் புதிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஒன்றிரண்டு பேரிடம் கலந்து பேசிவிட்டு முடிவுகளை எடுப்பது சில சுற்று வழியை தவிர்ப்பதற்கு உங்களுக்கு உதவும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு பெரிய பிரச்சனைகள் மாலை வரை இல்லை. ஆனால் மாலை 4 மணிக்கு பிறகு ராசிக்குள்ளே சந்திரன் வருவது, மனக்குழப்பத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்ல நிலை. தேவையில்லாத விஷயங்களை கம்ப்ளீட்டாக யோசிக்காமல் இருப்பதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு மந்த்ரா சாண்டிங், ராமநாமா சாண்டிங் செய்வது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். 7ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் வாழ்க்கை துணையை நம்பி சில பொறுப்புகளை ஒப்படைப்பது கூட ஒரு நல்ல பாரம் குறையக்கூடிய நிலையாக இருக்கும். எல்லாமே ஒரு நல்ல சுமூகமான நிலையாக இருந்தாலும் ஏதோ ஒரு இன்செக்யூரிட்டி இருப்பது போன்ற நிலையை பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகம் கொடுப்பார். மன உளைச்சலாக இருக்கலாம், இல்லை ஆரோக்கிய பிரச்சனையை நினைத்த சில கவலைகளாக இருக்கலாம், குழந்தைகளை நினைத்த சில நிலையாக இருக்கலாம். இருந்தாலும் ஆரோக்கியத்தில் அலட்சியம் இருக்கக்கூடாது. வண்டி வாகனங்களிலும் சற்று கவனம் தேவை. அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இன்று கோச்சார சந்திரன் மாலை வரை லாபஸ்தானத்திலும் மாலை 4 மணிக்கு பிறகு விரயஸ்தானத்திலும் இருப்பது கண்டிப்பாக ஓரளவிற்கு மாலைக்கு பிறகு ஆரோக்கியத்திலும் வண்டி வாகனங்களில் பிரயாணம் செய்யக்கூடியவர்களும் சற்று கவனம் தேவை. இரவு பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லை அப்படியே செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். பணி வளர்ச்சி அற்புதமாக ரொம்ப நல்ல ஒரு நிலையாக ஏதோ ஒரு இடத்தில் உங்களுக்கு பணிக்கான வளர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உழைப்பதற்குடைய ஒரு மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் ஒரு நல்ல நிலையில் இருப்பது உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு உற்சாகமான நிலை. பொருளாதாரத்திலும் ஏற்றம், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திருமண வாழ்வில் மட்டும் சற்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். வாழ்க்கை துணையோடு நீங்க சண்டை போடாமல் இருப்பது, அவங்களுக்கு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கொடுத்து விடுவது, ரொம்ப ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து அவங்களை ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவது, இது போன்ற சில நிலை அவரவர்களை சூழலுக்கு ஏற்றாற் போல பார்த்து கொள்வது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு இன்று மாலைக்கு பிறகு, மாலை 4 மணிக்கு பிறகு பாதகஸ்தானமாகிய 11th ஹவுஸ்ல சந்திரன் வந்து நிற்பது கண்டிப்பாக கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் இருக்கக்கூடாது. ஆல்ரெடி இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் வாழ்க்கை துணையுடைய இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவும் ஒரு வாக்குவாதம் என்று வந்தால் அது ஒரு ஒரு ரொம்ப பெரிய லெவலுக்கு எஸ்கலேட் ஆகக்கூடிய நிலையாக இருப்பதை நம்ம உணர வேண்டும். நீங்களும் ஆரோக்கியத்தை சற்று அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் தேவை. மற்றபடி உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம், குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி, அவர்களை நினைத்த கவலைகள் நிறைய சால்வ் ஆகக்கூடிய பலன்களாக நடக்கிறது. அவர்களுக்கு குழந்தைகளுக்கு வேலை, வருமானம், நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி அடையக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். இதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி, தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு பாதகஸ்தான சந்திரன் மாலை 4 மணி வரை இருப்பது சற்று இன்று ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். திடீர் மருத்துவ செலவுகள் திடீர் விரயங்களாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக பேச்சினால் சில எதிரிகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய அபாயமும் உணவினால் சில ஆரோக்கிய பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்பாக கிரகநிலை காட்டுகிறது. சற்று பொறுமையாக எல்லா விஷயங்களிலும் இருப்பது, பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பாதச்சனி ஏழரை சனியுடைய இறுதி பகுதியில் இருப்பதை மறக்காமல் இருப்பது, ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய ராகுவையும் நினைவில் வைத்துக் கொள்வது ஒரு நல்ல பலன். ஆனாலும் குருவினுடைய 5ஆம் வீட்டு அமர்வு சூரியனுடன் இணைந்திருந்து அந்த குரு கிரகம் உங்களுக்கு திரிகோணமாக இருப்பது எல்லாமே இறுதியில் ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களாக இருக்கிறது. அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று மாலை 4:02 வரை இருப்பதனால் மன ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் தேவை. குழந்தைகளுடன் வாக்குவாதம் இல்லாமல் விட்டுக் கொடுப்பது, திருமண வாழ்விலும் அதிக கவனமாக பார்த்து கொள்வது, தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தையும் சரியாக பார்த்து கொள்வது, தேவையில்லாத மன தேவையில்லாத மன உளைச்சல்களை, எதிர்கால திட்டங்களை நினைத்து சில குழப்பங்களை அடையாமல் உங்களுடைய ரொட்டீனான வேலைகளை மட்டும் செய்து கொள்வது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 6ஆம் தேதி ஜூலை மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் நண்பர்கள், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.